நான் உங்கள் Rajabaron. Follow Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. சகோதரர்கள் கேட்டுக்கொண்டபடி முன்னாடி நம்ம பண்ணோம்ல, ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு பேசுங்க, வெறும் பேச்சு மட்டும் வேண்டாம், ஒர்க் அவுட்டோட பேச்சு கொடுங்கன்னு சொன்னீங்களா, அதனால இன்னைக்கு ஒர்க் அவுட்டோட போகிறோம். ஓகேவா? இனிமேல் ஒர்க் அவுட்டோட போகிறோம். இன்னைக்கு எனக்கு triceps chest, tricep combo work out, chest முடிச்சாச்சு. ட்ரைசப்ஸ் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25. ஆக்சுவலாக இந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது வெயிட் வச்சு பண்ணுவோம். நான் ரொம்ப நாள் ரெஸ்ட் விட்டு அகைன் இப்போ தான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதனால் இன்னைக்கு வெயிட் இல்லாமல் பண்ணுறேன். ஓகே, இன்னைக்கு பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக கபடி குழு, பெண்கள் கபடி குழு வந்து பஞ்சாபில் போய் அடிபட்டு அவமானப்பட்டு வந்ததை வந்து இன்னைக்கு நிகழ்ச்சியில் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. கொஞ்சம் பேர் பார்த்துருப்பீங்க, சிலர் அதை சாதாரணமாக தட்டி விட்டு போயிருப்பீங்க. பட் இது வந்து ரொம்ப சீரியஸாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அஸ் எ ஸ்போர்ட்ஸ்மேனாக இந்த ஃபீல்டு, அதாவது பாடி பில்டிங் ஃபீல்டு ஒரு ஸ்போர்ட்ஸில் மட்டும் இல்லை, எல்லா ஸ்போர்ட்ஸ்லையுமே தமிழர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கானா இருக்குது. தமிழ்நாட்டில் பாலிடிக்ஸ் இருக்குது, ஸ்போர்ட்ஸில் பாலிடிக்ஸ் இருக்குதுங்கிற வேற. ஆனால் எல்லா ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள பிளேயர்ஸுக்கு நார்த் இந்தியா போகும்போது பிரச்சனை இருக்குதான்னா இருக்குது. நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, டிஸ்ட்ரிக்ட்டு ஸ்டேட்டுன்னு இருக்கும்போது இங்கனக்குள்ளே கஷ்டப்பட்டு இருக்கிற பாலிடிக்ஸ்லாம் முட்டி மோதி ஜெயிச்சு ஒரு இடத்துக்கு போய் நேஷ்னல்ஸ்ன்னு வரும்போது நேஷ்னல்ஸு மேக்ஸிமம் 99% தமிழ்நாட்டில் நடக்கிறது இல்லை. நேஷ்னல்னாலே நேராக கொண்டு போயிடுறான், பேக்கில் அங்கே கொண்டு போயிடுறான். எங்கள் நார்த் இந்தியாவில் உத்தரப்பிரதேஷ், பஞ்சாப், குஜராத், ஹரியானா, மகாராஷ்டிரான்னு கொண்டு போயிடுறான். அங்கே கொண்டு போனால் சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்பனா ரொம்ப, அது எப்படி சொல்கிறது, வேணுக்குன்னே நம்மளை வந்து டென்ஷன் ஆக்குவானுங்க. அஸ் பிளேயராக நானுமே சொல்கிறேன், ஒரு பாடி பில்டிங் பிளேயராக நானும் சொல்கிறேன், பாடி பில்டிங் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கும் தெரியும், வேறு ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ் கூட வேறு ஸ்போர்ட்ஸுக்கு நானும் நேஷ்னல்ஸ் போயிருக்கேன். அங்கே பட்ட பிரச்சனைகளும் அங்கே சந்தித்த பிரச்சனைகளும் எனக்கு தெரியும். அதனால சொல்கிறேன், என் யுகத்துக்கு மேக்ஸிமம் நம்ம பிளேயர்ஸ் எல்லாருக்குமே அப்படி தான் தோணும்னு நினைக்கிறேன். தமிழன்கிற ஒரே காரணத்துக்காகவே அப்படி பண்ணுவானுங்க. ஆனால் தமிழனை பார்த்து பயம் இருக்கான்னா பயம் இருக்குது. தமிழர்கள் டேலண்ட் ஆனவனுங்கன்னு நல்லாவே தெரியும். எந்த ஸ்போர்ட்ஸாக எடுத்தாலும் மேக்சிமம் அந்த நார்த் இந்தியா எல்லா டீமுமே முதல்ல எய்ம் பண்ணுறது, ஃபாலோ பண்ணுறது வந்து தமிழ்நாடு டீமாக தான் இருக்கும். பாடி பில்டிங்கில் சொல்லவே வேண்டாம், தமிழ்நாட்டுக்காரங்க பறத்திடுவாங்க, இவங்களை பார்த்தாலே பதறுவாங்க. நம்ம ஆட்கள் அங்கே போய் ஜெயிச்சுட்டு வர்றது ஒன்லி அவுட்ஸ்டாண்டிங். அவுட்ஸ்டாண்டிங் அதாவது 100க்கு 100 மார்க் எடுக்கிறதுலாம் பத்தாது, 100க்கு 200 மார்க் எடுத்து ஜெயிச்சவங்களால மட்டும்தான் நேஷனல் வின் பண்ணிட்டு வர முடியுது. இன்னைக்கு பாடி பில்டிங் ஃபீல்டும் அப்படி தான். அன்னைக்கு ஹல்கு ஹரிபாபு, அப்புறம் வந்து கார்த்திக் ஈஸ்வர் பிரதர், அப்புறம் மணிகண்டன் பிரதர், இப்படி எத்தனையோ பாடி பில்டர். இதுக்கு முன்னாடி வின் பண்ண நம்ம ரஜினி பாஸ்கர், அப்புறம் வந்து காமராஜ் அண்ணன், இவங்க எல்லாரும் எடுத்துக்கிட்டிங்கன்னா 100க்கு 100 மார்க்கெல்லாம் போனால் அங்கே பத்தாது, 100க்கு 200 மார்க்கு 300 மார்க், வேற வழியே இல்லைடா, இவனுக்கு தான் கொடுத்தாகணும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் ஜெயிக்க முடியும் நார்த் இந்தியாவில் நேஷ்னல்ஸ் ஜெயிக்கிறது. ஏன்னா நீங்கள் நல்லா எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ் மலையாளிஸுக்கு கூட அந்த பெரிய பிரச்சனைகள் அவங்க வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை, அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்ததில்லை. ஏன்னா நம்ம இடத்துல மட்டும்தான் தமிழன்னு பார்த்தா மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு இதாகுது. இன்னொன்று கேரளா டீம் ஓகே, அதை அட்ஜஸ்ட் பண்ணிடுவேன். ஏன்னா அவங்களுக்கு யூனிட்டி ரொம்ப பலம். ஓகே, அங்கே ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கு ஏதாவது பிரச்சனைனா டப்பு டப்பு டப்புன்னு பாஞ்சிருவாங்க, அங்கே நடக்காது. இப்போ கர்நாடகா எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஹிந்தி இருக்குது மேக்ஸிமம். கொஞ்சம் தள்ளி போன தமிழ்நாட்டை தாண்டி அங்கே இது பண்ணி போட்டால் எல்லாமே ஹிந்தி ஆயிரும். அப்போ அந்த ஹிந்திக்காரங்க எல்லாரும் எங்கே தான், ஹரியானாலேருந்து வந்தாலும் சரி, பஞ்சாப்லேருந்து வந்தாலும் சரி, யூபிலேருந்து வந்தாலும் சரி, எல்லாம் அவங்க அந்த மொழி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. நாம் வந்து பாயிண்ட் இவனுக்கு கொடுக்கலான்னு இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நெக்லேஷன் ஒன்று இருக்குல்ல, பாயிண்ட் கொடுக்குறாங்க கொடுக்கலங்க நெக்லேஷன், நம்மள அந்த பிளேயர்ஸை பார்க்குற விதம் அது அந்த பிளேயர்ஸுக்கு தான் புரியும். பார்த்துக்கோங்க, இது சொல்கிறது புரியுமான்னு தெரியல, அந்த பிளேயர்ஸுக்கு புரியுது, அனுபவப்பட்ட எல்லா பிளேயர்ஸுக்கும் புரியும். நம்மளை அவனுக்கு பார்க்குற விதமே ஒரு மாதிரி சீப்பாக இருக்கும். அதுவே நம்ம மனசை உடைக்கிறதா இருக்கும். அது நம்ம மனசை உடைக்கிறதுக்காகவே அவன் பண்ணுறதா இருக்கும். இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறதே ஒரு பிளேயர் தான், ஸ்விம்மிங் பிளேயர் அபிலாஷ், நேஷனல்ஸ் வரைக்கும் போயிருக்கிறதானா, நேஷனல் வரைக்கும் உனக்கு நீ என்ன சொல்கிற, சரிதானா?
என்ன ஆமாம் மாஸ்டர், கண்டிப்பாக மாஸ்டர்.
அவனை நம்ம பார்க்குற விதம் இருக்குல்ல, அந்த நெக்லேஷன் மாதிரி ஏ போப்பா அப்படின்னு சொல்கிற விதம். நம்ம ஏதாவது போய் கேட்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், மற்ற பிளேயர்ஸுக்கு வந்து சொல்லுங்க ஓகே இது இது நோட்டு எடுக்கிறாங்க, நம்மள்ட்ட வந்து என்ன போ போ இதை கூட்டு வா, கோச்சை கூட்டு வா போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன இரிட்டேஷனாக வரும்னு நினைக்கிங்க, பயங்கர இரிட்டேஷனாக வரும். இதுவே அந்த பிளேயருக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்னஸாக இது பண்ணிடும். இதுலேயும் நம்ம பசங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா, ஏய் என்னையாடா நீ இது பண்ணுற, மவனை பாடுற எப்படி அடிச்சு வாரேன் அப்படின்னு அந்த மாதிரி எஃபோர்ட்டை போடுவாங்க. அப்படி போட்டு தான் இன்னைக்கு ஒவ்வொரு நேஷனல்ஸும் நம்ம தமிழ்நாட்டு பசங்க வந்து ஜெயிச்சு கொண்டு வரது. எல்லா ஸ்போர்ட்ஸ்லையுமே நேஷனல்ஸில் ஜெயிச்சு வர பசங்க வந்து பெரிய ஸ்ட்ரகிள்ஸை வந்து ஃபேஸ் பண்ணி அடிச்சுட்டு வர்றாங்க. அவங்களுக்கு வந்து நாம் கொடுக்குற மரியாதை வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப இன்னியூண்டு தான் இருக்குது. நார்த் இந்தியாவுக்கு நான் போயிருக்கிறேன், அங்கே உள்ளவங்களுக்கு பழகிருக்கிறேன், எடுத்துருக்கிறேன். அங்கே சாதாரண ஒரு ஸ்போர்ட்ஸ், ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் வின் பண்ணுறான் பாரு, பாடி பில்டிங்கே எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன், டிஸ்ட்ரிக்ட்ல தான் வின் பண்ணியிருப்பான், பெரிய பாடி பில்டராக இருக்க மாட்டான். அவனை தூக்கி கொண்டாடுறதும் அவனுக்கு வந்து கட் அவுட் வைக்கிறதும் பறத்திடுவானுங்க. நம்ம இடத்துல நேஷனல்ஸ் இல்லை, இன்டர்நேஷ்னலே வின் பண்ணிட்டு வந்தாலும் மெடலை கொண்டு வந்து அவ்வளோதான், ஒரு 4 பேர் சேர்ந்து போர்வை போத்தி முடிஞ்சு.
அவன் என்னடா நம்ம நேஷ்னல்ஸ்னா பெரிய விஷயம் நினச்சோம், எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸு, மனசுக்குள்ளே எவ்வளோ போராட்டம், வெளியில் எவ்வளோ போராட்டம், உடம்புல எவ்வளோ போராட்டம், ஃபினான்சியல் எவ்வளோ போராட்டம், எல்லாத்தையும் அடிச்சு ஜெயிச்சு வா. நம்ம எதுக்காக பண்ணுறான்? வேலைக்காக, அந்த புகழுக்காக, இதெல்லாம் ஓகே. அந்த பாராட்டு, நம்மளை வந்து எல்லாரும் கிளாப் பண்ணுவாங்க, நம்மளை வந்து பெருமையை நினைப்பாங்கங்கிற ஒரு விஷயத்துக்கான. ஆனால் நம்ம கொடுக்குறோமான்னு கேட்டால் பெரிய வின் பண்ணிட்டான் போடா. ஏர்போர்ட்லேயே வந்து இறங்கினா கூட 4 பேர் கொண்டு போய் என்ன அப்படின்னு. இதே இது நார்த் இந்தியாவில் என்ன நடக்குது நான் பார்த்துருக்கேன், கண் கூட பார்த்து. நார்த் இந்தியாவில் என்னென்னு வா உடனே எல்லாரும் வந்து கை கொடுக்குறது, பாராட்டுறது, இதெல்லாம் பெருசாக இருக்கும். நம்ம இடத்துல இப்படி போத்துறானுங்க அப்படின்னா அங்கே தள்ளி வந்து பார்த்துட்டு அப்படின்ட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி இருக்கு. சரி, அடுத்த விஷயத்தை ஒரு செட் போட்டுறாங்க. ஏன்னா இந்த பக்கம் வந்து ட்ரைசெப்ஸ் தெரியாது. Ready? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25. One more, one more, one more. Super. Out. இந்த கபடி டீம் மேலே அவனுக்கு கையை வச்சுட்டானுங்க. கையை வச்சது பெரிய பிரச்சனையாச்சு. எடுத்து அப்புறம் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அதுக்கு வந்து முயற்சி எடுத்து அவங்கள சரி பண்ணதா ஒரு நியூஸ் வந்துச்சு. சந்தோஷம்தான். ஆனால் என்னையை பொறுத்தவரை நான் என்ன சொல்லுவேன்னா, மற்ற இடங்களில் உள்ள ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ் அவ்வளோ ஒரு திராணியாக இருக்காங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்புக்கு அந்த ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் கொடுக்குற ஒரு சப்போர்ட் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம கவர்மெண்ட் வாய்ப்பேச்சில் ஸ்ட்ராங்காக இருக்குது, வாயால் சூப்பராக வடை சுட படிக்கிறது. இப்போ இந்த கவர்மெண்ட்டை மட்டும் சொல்லலை, பொதுவாகவே காலங்காலமாக இருந்துட்டு இருக்கிறத சொல்கிறேன். ஸ்போர்ட்ஸு அது இதுன்னு பெருசாக வாய் பேசுது, சொல்லுது. ஆனால் செயல்பாடுகளை என்ன இருக்குதுன்னு கேட்டால் பெரிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. இது இன்னைக்கு நேற்று நடக்கிற பிரச்சனை கிடையாது, பல காலமாக நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனை, பல காலமாக ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ் எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற பிரச்சனை. ஸ்போர்ட்ஸுங்கிறதே எது கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு நினைக்கிங்க? அன்னைக்கு போர்க்காலத்தில் சண்டை போட்டோம், நம்ம வீரத்தை வெளிப்படுத்தினோம். இன்னைக்கு அதுக்கான இடம் இல்லை. நீயா நானாங்கிற போட்டியை வென்று காட்டுறது தான், நீயா நானா அப்படிங்கிறத ஸ்போர்ட்ஸில் செஞ்சு காட்டுறது தான். ஓகே, அதுக்காக தானே ஸ்போர்ட்ஸு. அது மட்டும் இல்லாமல் அப்போ அந்த ஏன் நான் எங்கள் இடத்துல திறமையான இந்த மாதிரி பலம் வாய்ந்தவர்கள் இருக்கிறார்கள், இந்த ஸ்போர்ட்ஸில் உங்களுடைய இதை வச்சு தான் அந்த நாட்டோடைய பலத்தையே நம்ம வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி அது வந்து ஒரு சைக்காலஜிக்கலான விஷயம். அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை, நம்ம கவர்மெண்ட் அதை புரிஞ்சுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறேன். நம்ம கவர்மெண்ட்னா தமிழ்நாடு மாநில அரசு சொல்கிறேன். மற்ற மற்ற மாநிலங்கள்லாம் ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. நான் இதை தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு பெரிய அளவில் இருக்கான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சில்லை. ஆனால் மற்ற மாநிலங்களில் ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு அதிக வேகன்சி கொடுக்காங்களான்னு கேட்டால் கொடுக்குறாங்க. நம்ம இடத்துல கொடுக்குறது இல்லை, அங்கே கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பாதுகாப்பு, அவங்களுடைய அவ்வளோ அந்த கவர்மெண்ட் அவங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கிறதுனால தான் அவனுங்க எங்கேயும் போய் அடி வாங்கிட்டு வர்றதில்லை. நமக்கு சப்போர்ட் இல்லாதனால தான் நம்ம அப்பப்போ போய் அடி வாங்கிட்டு வரோம். ஓகே, இது மட்டும் இல்லாமல் கை வச்சது வந்து பெண்களுடைய அணி, பெண்கள் அணி மேலே கை வச்சிருக்காங்க. என்னதான் நடந்துட்டு நம்ம ஆட்களே தப்பு பண்ணியிருந்தாங்கன்னு கூட வச்சுக்கோமே, எப்படி வந்து கை வைக்கலாம், அந்த கோச் எப்படி அடிக்கலாம், குழந்தைகளை எப்படி அடிக்கலாம், அடிக்கக்கூடாதுல்ல. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எல்லா ஸ்போர்ட்ஸுக்கும் கவர்மெண்ட் வந்து ஒரு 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 சேஃப் கார்டு கொடுக்கணும், ஒரு சப்போர்ட், பயங்கரமான ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் கோச்சை மட்டும் அனுப்பாமல் கூட செக்யூரிட்டிக்குன்னு ஒரு ஆளை அனுப்புனா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இனிமேல் வந்து நாங்கள் தான் என்னதான் பலமானவனாக இருந்தாலும் நம்ம பிள்ளைகளுக்கே ஒரு பயம் வர ஆரம்பிச்சிடும். வெளியே போனால் இப்படி பிரச்சனை உண்மையிலே அது அங்கே டேலண்ட், அவங்கள விட டேலண்டான பசங்க எத்தனையோ பேர் இருக்கிறான். ஆனால் நார்த் இந்தியா போய் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடி கிடையாது. ஏன்னா எனக்கு லாங்குவேஜ் தெரியாது, அந்த ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து நமக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது. இதனாலேயே நிறைய டேலண்டான வந்து விட்டுக்கிட்டே இருக்கிறோம். டேலண்டை விட விட கூடிய காலத்தை கூடிய சீக்கிரம் மற்ற மாநிலங்கள் எல்லாம் நாங்கள் ஸ்ட்ராங்கு நாங்கள் ஸ்ட்ராங்குன்னு நிரூபிச்சுட்டே இருப்போம். நம்ம மட்டும் நாங்கள் வீக்குன்னு ஒத்துக்கிட்டு சரணடைஞ்ச அடிமைகள் மாதிரி ஆயிரும். ஓகே, ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு கவர்மெண்ட் வந்து சும்மா நான் காசு கொடுக்குறோம், அப்பப்போ போட்டி நடத்துகிறோம் அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல் அதை வந்து ஒரு ஸ்பெஷலாக பார்க்கணும். ஸ்போர்ட்ஸுங்கிறத சும்மா ஏனோ தானோன்னு பார்க்காம sports one of the our pride, அது என்ன சொல்கிறது, அது வந்து எங்களுக்கு ஒரு ப்ரௌடான விஷயம் அப்படின்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னது தான், இனி கவர்மெண்ட் சார்பாக எங்கே எந்த ஒரு நேஷனல்ஸுக்கு நம்ம பசங்க வந்து போனாலும் சப்போர்ட்டாக ஒரு செக்யூரிட்டி கார்டு கண்டிப்பாக அனுப்புனாங்க. பெரிய பிரச்சனை ஒன்றும் ஆயிர போகிறல. ஒரு செக்யூரிட்டி கார்டு அனுப்புனாங்க அப்படின்னா நம்ம பசங்களும் இன்னும் நம்ம கவர்மெண்ட்ரா நாங்கடா சிங்கம்டா அப்படின்னு தன்னுடைய டேலண்டை வெளிப்படுத்துவானுங்க. மற்ற அவங்களுக்கெல்லாம் மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் தெரியுது தமிழனுங்க வந்து எல்லா ஸ்போர்ட்ஸ்லையும் பயங்கரமாக இருக்கானுங்க, இவனுங்களை ஏதாவது ஒரு வகையில் வீழ்த்தணும் அப்படின்னு. ஆனால் நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது, நம்ம பசங்க ஸ்ட்ராங்காக இருக்கானுங்க, இவனுங்களை இன்னும் அடிச்சு மேலே கொண்டு போக வைக்கணும். ஓகே, இந்த ஒரு விஷயம் வந்து இனிமேல் நம்ம முழிச்சிக்க வேண்டியதுக்கான ஒரு அறிகுறி. இப்போ இந்த பிள்ளைகளுக்கு மேலே கை வச்சது வந்து இனிமேல் நம்ம முழிச்சுக்கிற வேண்டியதுக்கான ஒரு அறிகுறி. ஏன்னா ஒரு கோச்சால போய் அங்கே எல்லாம் இது பண்ணிட முடியாது. இப்போ லாஸ்ட்டாக நான் ஒரு கபடி மேட்ச் பார்த்தேன்ப்பா. அது கிட்டத்தட்ட 8 மாதத்துக்கு முன்னாடி நடந்த கபடி மேட்ச், ஹரியானாவுக்கும் நம்ம தமிழ்நாடு டீமுக்கும் நடந்த ஒரு கபடி மேட்ச். சீரியஸாக சொல்கிறேன், நான் மட்டும் அங்கே இருந்திருந்தேன் அப்படின்னா அந்த 2 கோச்சுக்கு கையை காலை உடைச்சிருப்பேன். சீரியஸ், அவ்வளவு கோவம் வந்துச்சு எனக்கு, உண்மையிலேயே உடைச்சிருப்பேன். என்னதான் வரட்டு, என்ன கேஸ் ஆகட்டும், அவனை கையை காலை நான் உடைச்சிருப்பேன். ஏன்னா நல்லாவே தெரியுது நம்ம பிள்ளைகள் நல்லா விளையாடுது, பாயிண்ட் எடுத்துட்டு வந்தாலும் கொடுக்க மாட்டான். இந்த பிள்ளைகள் ஹரியானா பிள்ளைகள் வந்து பாயிண்ட் எடுக்கவே இல்லை, ஆனாலும் கொடுக்குறான். நல்லா தெரியுது இந்த பிள்ளைகளுக்கு அப்படியே திணறுது. ஆனா கடைசியில் நம்ம பிள்ளைகள் வெறி கொண்டு அடிச்சிருப்பாங்க. கார்த்திகான்னு ஒரு பிள்ளை, வெறி கொண்டு அடிச்சிருப்பாரு. அந்த கோச் மேபி நம்ம படத்தில் வர மாதிரி சொல்லியிருப்பாங்க போல, டேய் இவனுங்களுக்கெல்லாம் வந்து நம்ம பாயிண்ட்ல ஜெயிக்க முடியாது, அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் நாக் அவுட்ல தான் ஜெயிக்கணும்டா அப்படிங்கிற மாதிரி ஆட்டி வேளாசு வேளாசுன்னு இந்த புலி மாதிரி பாஞ்சுது எல்லா பிள்ளைகளும். பாஞ்சு கடைசியில் அவங்க ஹரியானா வந்து ஹை லெவலில் இருந்தாங்க. இவனுக்கு பாயிண்டை கொடுத்து கொடுத்து இங்கே பாயிண்டே கொடுக்க முடியாமல் இருந்த போது அட்டி வர்றவன் எவனையும் வெளியே விடதே கிடையாது. தூக்கு போனால் ரைடு ரெண்டு பேரை அடிச்சுட்டு தான் வர்றது. அந்த அளவுக்கு அடிச்சு கடைசியில் அந்த இதை ஜெயிச்சு காட்டினாங்க. போராடி ஜெயிச்ச வெற்றி அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வீடியோ கூட போட்டிருந்தாங்க, அருமையாக இருந்துச்சு. இப்படி நம்ம பிள்ளைகள் வந்து போராடி ஜெயிக்க வேண்டியது இருக்குது. நம்ம டேலண்ட் இருந்தும் நம்ம டேலண்டை காட்டி அதுக்கான ஒரு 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 ஆதர்சேஷனை வாங்கி ஜெயிக்க முடியல, கஷ்டப்பட்டு அடிபட்டு ஜெயிக்க வேண்டியது இருக்குது. ஓகே, ஸோ இதை வந்து கவர்மெண்ட் வந்து இனி எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இதை கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து பார்த்து நம்ம குழந்தைகளுக்கு சப்போர்ட் பண்ணி, ஏன்னா இதில் சப்போர்ட் பண்ணுதுங்கிற ஒரு விஷயம் வரும்போதே நிறைய பேர் இதை பின்பற்ற ஆரம்பிப்பான். சப்போர்ட் இல்லைங்கிற விஷயம் வரும்போது டேலண்டானவனும் வெளியே போய் ஸ்போர்ட்ஸுங்கிறது நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்கான ஒரு வழி, ஒரு அருமையான வழி, அதை விட பெஸ்ட் வழி எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு சமுதாயம், டிசிப்ளினான ஒரு சமுதாயம் உருவாகணும்னா ஸ்போர்ட்ஸை தவிர பெஸ்ட் வே எதுவுமே கிடையாது. நீ படிப்பு மூலமாக ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கிட முடியும்னா அதை விட ஸ்போர்ட்ஸ் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். எந்த ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கு. அதனால அந்த டிசிப்ளினை பசங்க குழந்தைங்க ஃபாலோ பண்ணுவாங்க. சப்போர்ட் இருக்கும்போது நிறைய பிள்ளைகள் மறுபடியும் நம்மளும் இது மாதிரி போகணும், நம்மளும் இது மாதிரி போகணும், நம்மளும் இந்த மேலே வரணும், நம்மளையும் பேசணும் அப்படின்னு உள்ளே வருவாங்க. சப்போர்ட்டே இல்லாமல் இருக்கும்போது திறமையான பிள்ளைகளும் வெளியே போகும். இப்படி வெளியே போகும்போது ஸ்போர்ட்ஸை பெருசாக யாரும் விரும்ப மாட்டாங்க. சும்மா ஏனோ தானோன்னு பண்ணுவாங்க. அந்த டிசிப்ளின் இருக்காது, எதுவும் இருக்காது. நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்பை நம்ம தான் மிஸ் பண்ணுறோம். அதை நம்ம கவர்மெண்ட் புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்காக, முதல்ல கவர்மெண்ட்டுங்கிறது இங்கே வாழ்கிற மக்களுக்கானது, மக்களால் மக்களுக்காக, மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி. அதை கொஞ்சமாவது உணர்ந்து எந்த கட்சி வந்தாலும் அதை வந்து கொஞ்சம் செயல்படுத்தணும்னு எல்லாத்தையும் தாழ்மையோட கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இனிமேல் நம்ம பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை எங்கேயும் நடக்கக்கூடாது. ஓகே ஓகே, பை பாய். நான் உங்கள் Rajabaron.